இந்த சின்ன விஷயம் தெரியாமல் தான் வயசான காலத்தில் எல்லாருக்கும் முட்டி வலி ஆரம்பித்து எல்லா வலியும் வருது.
வணக்கம். எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கு எந்த வலியும் ஃபியூச்சரில் வராதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ முட்டி வலி வருது அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி முட்டி வலி வந்தது கிடையாது. இந்த முட்டி வலி வர்றதுக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே முட்டி வலிக்கான ஆரிஜின் ரூட் காஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு முட்டி வலி வந்திருக்கும். அதே மாதிரி இப்போ அந்த முட்டி வலி ஏன் வருது அப்படின்னு என்கிட்ட வருவாங்க. எல்லாம் ஒரே நாள்லேயே சரியாகும்னு நினைப்பாங்க. டாக்டர் எனக்கு இன்றைக்கி தான் வந்துச்சு முட்டி வலி, இது வரைக்கும் முட்டி வலி எனக்கு கிடையாது, ஒரே நாளில் எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த முட்டி வலி வந்து அன்னைக்கு வந்திருக்காது. அது ஒரு 5 வருஷமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு முட்டி வலியாக கன்வெர்ட் ஆகிருக்கும். இதை எப்படி உணர்த்துறது நான் சொல்ல வரேன். இப்போ எல்லாருமே உங்களுக்கு வந்து எந்த வலியும் இல்லை, உங்கள் சதையெல்லாம் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படி கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நான் ரைட் ஹேண்டர் பர்சன், சரிங்களா? நான் வந்து இப்போ பாருங்க, நான் ரைட் ஹேண்டர் பர்சன். இதை ஈஸி என்னால் தொட முடியும். எவ்வளோ அழகாக தொட முடியும்னா நல்லா இப்படி தொட முடியும். பட் இதே இந்த சைடில் தொடும்போது பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கஷ்டப்படுவேன், தொட்டுருவேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் வலிக்கும், இல்லை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். Because நான் ரைட் ஹேண்டர் பர்சன். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கட்டாயம் உங்களால் இதை ஈஸியாக தொட முடியும். இதை வந்து உங்களால் ஈஸியாக தொட முடியாது. நீங்கள் ரைட் ஹேண்டர் பர்சன்னா இந்த மாதிரி இருக்கும், லெஃப்ட் ஹேண்டர் பர்சன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் நீங்கள் வலியை ஃபீல் பண்ணுவீங்க. இதுதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வலியை உருவாக்குது. இந்த வலியை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக விடாமல் தடுக்கணும்னா அதுக்கு நீங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கணும். ஃப்ளெக்சிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சதைகளில் 70 வயசானாலும் சரி 100 வயசானாலும் சரி வலிகள் வராது. முட்டி வலியோ தோள்பட்டை வலியோ எந்த வலியும் வராது. ரெகுலராக ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ், ஒரு சின்ன சின்ன அசைவுகள் கொடுக்கும்போது நீங்கள் வலியிலேருந்து ஈஸியாக தப்பிக்கலாம். வலிகள் சம்மந்தப்பட்ட உங்கள் பிரச்சனைகளை எங்களுக்கு டிஎம் பண்ணுங்கள். அது ஏன் வருதுன்றதையும் நான் சொல்லிடுறேன். அந்த வலி வந்துச்சுன்னா என்ன செய்யணும், அந்த வலியிலேருந்து எப்படி உங்களை சரி பண்ணணும், என்ன எக்ஸசைஸ் செய்யலாம், என்ன தெரப்பி கொடுக்கலாம், வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா, உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச சொல்யூஷன் தரோம். அடுத்தடுத்த வீடியோவில் இது போல் ஒவ்வொரு வலிகளை பற்றியும் அந்த வலிகளுக்கான காரணங்களை பற்றியும் அதோட தீர்வுகளை பற்றியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.